வணக்கம். இந்த ஆழமான இறையியல் அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஆங், வணக்கம். இன்னைக்கு நாம 15 ஓஜிக் ஹனானிக்கசாமான் கெஷினின் புனி ஷிதா PDFங்கிற ஒரு கொரிய இறையியல் உரையோட தமிழாக்கத்தை பார்க்க போறோம்.
ஆமா, முக்கியமா கவனிக்க வேண்டியது இது அந்த மூல உரையோட பார்வையை மட்டும்தான் சொல்லுது இல்லையா?
நிச்சயமா, இது ஒரு குறிப்பிட்ட இறையியல் கண்ணோட்டம். நாம இதை அப்படியே எடுத்துக்கிட்டு ஆராய போறோம்.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கண்ணோட்டத்தின்படி கடவுள்னா யாரு, அப்புறம் படைப்பு, காலம், வெளி, நித்தியம், இதுக்கெல்லாம் அவருக்கும் என்ன தொடர்பு, இதெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சரி, இதை விரிவாக பார்ப்போமா?
தாராளமா. இந்த உரையோட அஸ்திவாரமே கடவுளோட தனித்துவமான இருப்பு தான்.
ஆமா, அதுதான் முதல் பாயிண்ட், ரொம்ப அடிப்படையானது. அதாவது இந்த உரைப்படி கடவுள் மட்டும்தான் சுயமாக இருப்பவர்.
இது எனக்கு யாத்திராகமம் 3:14 ஞாபகப்படுத்துது. மோசே கிட்ட கடவுள் சொல்ற மாதிரி இருக்கிறவராக இருக்கிறேன். சரியான இணைப்பு. அதோட அர்த்தம் என்னன்னா, அவர் யாரும் இல்லாம தானாகவே இருக்கார். அவரோட இருப்புக்கு அவரே காரணம். மத்த எல்லாமே,
நாம உள்பட.
ஆமா, நாம, இந்த உலகம் எல்லாமே அவரால உண்டாக்கப்பட்டது.
அப்போ இதோட இறையியல் தாக்கம் என்னவா இருக்கும்?
இது ரொம்ப ஆழமானது. நம்ம இருப்பு மட்டும் இல்ல, நம்ம யோசிக்கிற திறமை, உணர்ற சக்தி எல்லாமே கடவுள்கிட்ட இருந்து வந்ததுதான்.
ஓ, அப்போ நம்ம அறிவு கூட அவர் கொடுத்ததுதான் சொல்றீங்களா?
ஆ, அந்த மூல ஆவணம் அதான் சொல்லுது. இது ஏசாயா 37:16 கூட பொருந்துது பாருங்க. நீர் ஒருவரே தேவன், அவர் படைக்கப்படாதவர், மத்த எல்லாமே அவரால படைக்கப்பட்டது. இதுதான் ஆரம்ப புள்ளி, சரிதானே?
கரெக்ட். இதுதான் இந்த இறையியல் பார்வையின் அடித்தளம். மத்த எல்லா கருத்துக்களும் இதிலிருந்து தான் வருது.
ஓகே, தெளிவா இருக்கு. அப்போ இந்த ஆரம்ப புள்ளியிலிருந்து படைப்புக்கும் கடவுளுக்கும் என்ன உறவுன்னு இந்த உரை சொல்லுது? இந்த ஆவணை என்ன சொல்லுதுன்னா, படைப்பு கடவுளுக்குள்ள இருக்கு.
கடவுளுக்குள்ளையா?
ஆமா. ஆனா கடவுளோட அந்த எல்லையில்லாத பார்வையிலிருந்து பார்க்கும்போது இந்த முழு பிரபஞ்சமுமே ரொம்ப சின்னதா,
ஒரு பொருட்டாவே இல்லாத மாதிரியா? ஏசாயா 40:15 சொல்ற மாதிரி தேசங்கள்லாம் ஒரு தண்ணி துளி மாதிரி, தராசுல இருக்கிற தூசி மாதிரி அப்படின்னு விவரிக்குது. ஆனாலும் அது இருக்கு. கடவுளோட பார்வையில ரொம்ப சின்னதா இருந்தாலும் அது இருக்கு. இல்லாத ஒன்ன ஏன் கடவுள் இருக்க வச்சார்னு இந்த உரை சொல்லுதா?
நல்ல கேள்வி. இங்கதான் ரோமர் 8:38-39 வருது. ஆனா இந்த உரை அதை கொஞ்சம் வித்தியாசமா பாக்குது.
எப்படி?
நாம பொதுவா அத எதுவும் நம்மள தேவனோட அன்பை விட்டு பிரிக்காதுன்னு புரிஞ்சுக்குவோம் இல்லையா?
ஆமா.
ஆனா இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, அங்க லிஸ்ட் பண்ணிருக்கிற எல்லாமே, மரணம், வாழ்வு, தூதர்கள், அதிகாரங்கள், இப்ப நடக்கிறது, எதிர்காலம், வல்லமைகள், உயரம், ஆழம், வேற எந்த படைப்பு, இது எல்லாமே கடவுளால அழைக்கப்பட்டது.
அடைக்கப்பட்டதா?
ஆ, இருக்கட்டும்னு சொல்லப்பட்டது. அதாவது அவரோட சித்தத்தினால இல்லாமையிலிருந்து வரவழைக்கப்பட்டதுன்னு சொல்லுது.
இங்க இல்லாமைன்னு சொல்லும்போது அது முழுமையான சூனியமா, இல்ல கடவுளோட பார்வையில அதுக்கு வேற அர்த்தம் இருக்கா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
நல்ல கேள்வி இது. இந்த குறிப்பிட்ட இறையியல் பார்வைப்படி இல்லாதவைங்கிறது முழுமையான ஒண்ணும் இல்லாம இல்ல.
அப்புறம்?
அது கடவுளோட அறிவுல திட்டத்துல இருந்தது. ஆனா இன்னும் காலம் வெளியில வெளிப்படாத உண்மைகள்.
ஓஹோ, சாத்தியக்கூறுகளா இருந்ததுங்களா?
சரியா சொன்னீங்க. சாத்தியக்கூறுகளா இருந்தது, கடவுள் அவைகளை இருக்கச் செய்தார். அதனால இந்த உரைப்படி இல்லாதவைகள்ங்கிறது நம்ம காலம் வெளி பார்வையில இன்னும் வெளிப்படாதது, ஆனா கடவுளுக்குள்ள இருந்தது. சரி சரி, புரியுது. இது இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிக்க வைக்குது. குறிப்பா நீங்க அடுத்து சொல்ற பாயிண்ட், காலம் வெளியும் கூட கடவுளோட படைப்புகள் தான் சொல்றது.
இதுதான் இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் நான் நினைக்கிறேன்.
ஆமா, ரொம்ப சரி. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, காலம் வெளிங்கிறதே படைப்புகளோட ஒரு பகுதி தான்.
நாமளும் அதுக்குள்ள கட்டுப்பட்டிருக்கோம்.
ஆமா, நாம மத்த எல்லா படைப்புகளும் காலம் வெளியால கட்டுப்பட்டிருக்கோம். அதோட எல்லைக்கு வெளியே போக முடியாது. ஆனா கடவுள் அவர் நித்தியமானவர்.
தூத்துவண்ட சொல்ற மாதிரி மலைகள் தோன்றும் முன்னும் உலகம் உண்டாக்கும் முன்னும் அனாதியாய் என்றென்றைக்கும் அவரே தேவன்.
கரெக்ட். அவர் காலம் வெளிக்கு அப்பாற்பட்டவர், அதை உண்டாக்கினவர். அவர் காலம் வெளிக்கு முன்னாடியே இருந்தாருன்னா அப்போ ஆரம்பத்தையும் முடிவையும் ஒரே நேரத்துல பாக்குறாருன்னு சொல்றீங்க. ஏசாயா 41.4 அடிப்படையில. இது மனுஷ மூளைக்கு எட்டாத விஷயம் மாதிரி இருக்கு.
நிச்சயமா நம்ம நேர்கோட்டு கால பார்வையில இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இது என்ன காட்டுதுன்னா, படைப்புகளால கடவுளோட முழுமையான யதார்த்தத்தை புரிஞ்சுக்க முடியாது. குறிப்பா கடவுள் இல்லாதவைன்னு எதை நினைக்கிறாரு, அதாவது படைப்புக்கு முந்திய நிலை, அதை நம்மால முழுசா புரிஞ்சுக்க முடியாது.
நம்ம படைக்கப்படுறதுக்கு முன்னாடி இருந்த நிலைக்கு நாமளே திரும்ப போக முடியாது இல்லையா?
முடியாது. காலம் வெளியால கட்டுப்பட்ட நம்மால அதுக்கு அப்பாற்பட்ட கடவுளோட நித்தியத்தையும் அவர் எப்படி எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பாக்குறாருங்கிறதையும் முழுசா கிரகிக்க முடியாது. அதனாலதான் கடவுள் தன்னை வெளிப்படுத்தினா மட்டும்தான் அவரை பத்தி தெரிஞ்சுக்க முடியும்னு இந்த உரை திரும்பவும் சொல்லுது. இந்த நித்தியமான காலத்துக்கு அப்பாற்பட்ட கடவுளோட இயல்பு பத்தி பேசும்போது அடுத்த கட்டமா அவரோட மாறாத முழுமை வருது. எபிரேயர் 13.8, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இந்த கருத்து ஏன் இந்த இறையியல் பார்வையில இவ்வளவு முக்கியமா இருக்கு?
இந்த உரையோட தர்க்கப்படி பார்த்தா மாற்றங்கிறதே ஒரு விதத்துல முழுமையின்மையோட அடையாளம்.
எப்படி சொல்றீங்க?
ஒரு விஷயம் மாறுதுன்னா அது ஒன்னும் முன்னே இருந்ததை விட நல்லா மாறணும், இல்ல கெட்டு போகணும். சரிதானே?
ஆமா.
ஆனா கடவுள் ஏற்கனவே பரிபூரணம், பர்ஃபெக்ஷன். அதனால அவர் இன்னும் நல்லா மாற முடியாது. ஏன்னா நல்லதுங்கிறதோட அளவுகோலே அவர். அதே மாதிரி கெட்டதாகவும் மாற முடியாது. ஏன்னா அது அவரோட இயல்புக்கே எதிரானது.
சரியா சொன்னீங்க. ஆக இந்த உரைப்படி மாற்றம்ங்கிறது ஒரு குறைபாடு. கடவுள் குறையில்லாதவர், பரிபூர்ணர். அதனால அவர் மாறாதவர். இது ஒரு தர்க்க ரீதியான முடிவு மாதிரி தெரியுது.
ஆமா, இந்த மாறாத தன்மை குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பொருந்தும்னு இந்த உரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஏன்னா இந்த இறையியல்பு படி இயேசு கிறிஸ்துவும் நித்தியமான முழுமையான கடவுள். அவர் மனுஷனா வந்தப்போ கூட அவரோட தெய்வீக இயல்பு மாறல.
இங்கதான் குமாரனோட அந்த தனித்துவமான பங்கு வருது. அவர் எப்படி இந்த உரை விவரிக்குது? அவர் அல்பாவும் ஒமேகாவும், அதாவது முதலும் கடைசியும்.
ஆமா, தொடக்கமும் முடிவுமானவர்.
8:1-17 சொல்ற மாதிரி. அது மட்டும் இல்ல, அவரே படைப்பாளர், எல்லாத்தையும் தன் வல்லமையுள்ள வார்த்தையால தாங்குறவர். கொலோசியர் 1:16-17, எபிரேயர் 1:3. இது ஒரு பெரிய சித்திரம் இல்லையா?
மிகப்பெரிய சித்திரம். குமாரனோட பங்கு ரொம்ப மையம். இந்த உரைப்படி அவரோட பயணத்தை புரிஞ்சுக்கிறது முக்கியம்.
சொல்லுங்களேன்.
நித்தியத்துல பிதாவோட இருந்தவர் ஒரு குறிப்பிட்ட காலத்துல மனுஷனா காலம் வெளிக்குள்ள வந்தார். அப்புறம் சிலுவையில பிதாவால கைவிடப்பட்ட மாதிரி உணர்ந்தார். இதுவும் ஒரு பெரிய இறையியல் மர்மம்.
ஆழமானது. ஆனா மரணத்தை ஜெயிச்சாரு. அதனால பாதாளத்தோட திறவுகோள்களை பெற்றார். அதாவது மரணம், பாதாளம் மேல முழு அதிகாரம் கிடைச்சது. வெளிப்படுத்தல் 1:18 படி.
ரெண்டுல குமாரனை எல்லாவற்றிற்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார்னு இருக்கு. அவர் ஏற்கனவே படைப்பாளரா இருந்தா இந்த சுதந்திரம்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு முக்கியமான இறையியல் நுணுக்கம். இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, சுதந்திரம், அதாவது இன்ஹெரிட்டன்ஸ்ங்கிற கருத்து வந்து குமாரன் மனுஷனா ஒரு படைப்போட அங்கமா தன்னை வெளிப்படுத்தின அந்த குறிப்பிட்ட வரலாற்று சூழல்ல மட்டும்தான் பொருந்தும்.
ஓ, கடவுளா அவருக்கு எதுவும் தேவையில்லையா? தேவையில்ல. ஏன்னா கொலோசியர் 1:16 படி எல்லாம் அவருக்காகவும் அவர் மூலமாகவும் படைக்கப்பட்டது. எல்லாம் ஏற்கனவே அவரோடதுதான். ஆனா அவர் மனுஷனா வந்து கீழ்ப்படிஞ்சு மரணத்தை ஜெயிச்சதுனால அவர் இந்த படைப்ப ஒரு விதத்துல பிதா கிட்ட இருந்து திரும்ப வாங்கிக்கிட்டார், மீட்கப்பட்ட மனுஷ இனத்தோட பிரதிநிதியா.
புரியுது புரியுது.
இது குமாரனோட மனித அவதாரத்தோட முக்கியத்துவத்தை காத்துது. சரி, மரணத்தை ஜெயிச்ச பிறகு அவரோட பயணம் எப்படி தொடருது?
அடுத்ததா அவர் பாவத்தையும் அநீதியையும் நியாயம் தீர்ப்பார்னு இந்த உரை சொல்லுது. அப்புறம் கடைசியா பாவத்தோட கடைசி விளைவான மரணத்தையும் பாவத்தோட இடமா சொல்லப்படுற பாதாளத்தையும் அழிப்பார்.
14 1 கொரிந்தியர் 15:26 சொல்ற மாதிரி.
ஆமா, இது இரண்டாம் மரணம்னு சொல்லப்படுது. அதாவது கடவுள்கிட்டேருந்து முழுமையான நிரந்தரமான பிரிவு.
இந்த பெரிய செயல்முறையோட கடைசி நோக்கம் என்னவா இருக்கும்? எல்லாம் எங்க போய் முடியுது?
இறுதி நோக்கம் பாவத்தோட கரையோ இல்ல திரும்ப பாவம் செய்யற வாய்ப்போ எதுவுமே இல்லாத ஒரு முழுமையான புதிய படைப்பை குமாரன் வந்து பிதாவாகிய கடவுள்கிட்ட ஒப்படைக்கிறது தான். 1 கொரிந்தியர் 15:24 இருந்து 28 வரைக்கும் சொல்ற மாதிரி. ஆமா, இதன் மூலமா தேவனே சகலத்திலும் சகலமுமாய் இருப்பார் அப்படிங்கிற நிலைமை வரும். அதாவது கடவுளோட ஆட்சி, பிரசன்னம், மகிமை இது மட்டும்தான் எல்லா இடத்துலயும் இருக்கும். வேற எதுவும் அதுக்கு எதிரா நிக்க முடியாத ஒரு கடைசி நிலை.
இது ரொம்ப பெரிய பிரபஞ்ச அளவுல ஒரு சித்திரம். ஆனா படைப்புகளான நாம இந்த எல்லையில்லாத நித்தியமான மாறாத கடவுளை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? இது சாத்தியமா? இந்த உரை மத்தேயு 11:27 காட்டுது. பிதாவை தவிர வேறு ஒருவனும் குமாரனை அறியான், குமாரனும் குமாரன் யாருக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனும் தவிர வேறு ஒருவனும் பிதாவை அறியான். அப்போ கடவுளை பத்தின உண்மையான அறிவுங்கிறது மனுஷனா தேடி கண்டுபிடிக்கிறது இல்ல.
இல்ல, அது கடவுளால, குறிப்பா குமாரன் மூலமா வெளிப்படுத்தப்படணும். இதுதான் அடிப்படை.
27 இதையே தானே சொல்லுது. பரலோகத்திலிருந்து கொடுக்கப்படாவிட்டால் ஒருவனும் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான்.
சரியா சொன்னீங்க. அறிவுங்கிறது ஒரு கிஃப்ட் மாதிரி, அது கடவுள்கிட்ட இருந்து வரணும். இதுதான் நித்திய ஜீவனுக்கும் வழிவகுக்குது. ஆமா, யோவான் 17.3 ரொம்ப தெளிவா சொல்லுது. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அப்போ கடவுளை அறியறதுங்கிறது வெறும் புத்தி சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, அது வாழ்வோட சம்பந்தப்பட்டது.
கண்டிப்பா. இதுதான் இந்த இறையியல் பார்வையின் கடைசி நிலைக்கும் நம்மள கூட்டிட்டு போகுது.
அது என்ன?
தங்களோட சுய விருப்பத்தை, தங்களோட வாழ்க்கைய முழுசா கடவுள்கிட்ட அர்ப்பணிக்கிற நீதிமான்களுக்கு எதிர்காலத்துல திரும்ப பாவம் செய்யற வாய்ப்பே இல்லாம போயிடும். ஓ, பாவத்தோட சாத்தியமே நீக்கப்படுமா? ஆமா, முற்றிலும். அவங்க கடவுளோட நித்திய ஜீவனை பெறுவாங்க. ஆனா தங்களுடைய பாவத்துல நிலைச்சு நின்னு கடவுளை நிராகரிக்கிறவங்க அவங்க பாவங்களோட சேர்ந்து கடைசியில அழிக்கப்படுவாங்கன்னு சங்கீதம் 37.20 ஆதாரமா காட்டி இந்த உரை சொல்லுது. துன்மார்க்கரோ அழிந்து போவார்கள்னு. இது கேக்குறதுக்கு ரொம்ப கடுமையான எச்சரிக்கை மாதிரி இருக்கு. அன்பான கடவுளை பத்தி பேசும்போது இந்த அழிவுங்கிற கருத்து கொஞ்சம் நேரிடலா இருக்கே.
இந்த இறையியல் கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் இது கடவுளோட பரிசுத்தம் நீதிக்கு ஒரு தவிர்க்க முடியாத விளைவா பார்க்கப்படுது.
அதாவது
அன்பான கடவுளையும் அவர் வச்சிருக்கிற ஒழுங்கையும் கடைசி வரைக்கும் முழுசா நிராகரிக்கிற பாவமோ சுயநலமோ அந்த முழுமையாக்கப்பட்ட புதிய படைப்புல இருக்க முடியாது. இதுதான் இந்த உரையோட அடிப்படை வாதம்.
சரி, நாம இன்னைக்கு அலசின இந்த குறிப்பிட்ட இறையியல் பார்வையின் முக்கிய கருத்துக்களை ஒரு தடவை தொகுத்து பாத்துடலாமா?
ஓ, நிச்சயமா.
கடவுளோட தனித்துவமான சுயமாக இருக்கும் தன்மை, அவர் மட்டும்தான் இருப்பவர். 2, அவர் காலம் வெளி உட்பட எல்லாத்தையும் படைச்சவர். படைப்பு அவருக்குள்ள இருக்கு.
ஆமா.
அவரோட நித்தியமான மாறாத பரிபூரண இயல்பு. 4, படைப்புலையும் மீட்பிலையும் கடைசி தீர்ப்புலையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோட மையமான தவிர்க்க முடியாத பங்கு.
சரி.
இறுதி நோக்கம் பாவத்தோட வாய்ப்பே இல்லாத முழுமையாக்கப்பட்ட ஒரு புதிய படைப்பை கடவுளோட ஆட்சிக்கு கீழே உருவாக்குறது. கர்த்தர் ஒருவரே மெய்யான தேவன்கிற மைய கருத்தை எரேமியா, மார்க் வசனங்கள் மூலமா இந்த உரை திரும்ப திரும்ப சொல்லுது. அப்படியானால் இதன் ஒட்டுமொத்த அர்த்தம் என்ன? So what is this all mean? இந்த இறையியல் பார்வை நமக்கு என்ன சொல்ல வருது?
இந்த உரை முன்வைக்கிற பார்வை ரொம்ப ஆழமானது, முழுமையானது. குறிப்பா குமாரன் கடைசியா பாவத்தோட நிழல் கூட இல்லாத முழுமையான படைப்ப பிதா கிட்ட ஒப்படைப்பார்னும், அதனால தேவனே சகலத்திலும் சகலமுமாய் இருப்பாருங்கிற நிலை வருங்கிறதும் உண்மையிலேயே சிந்திக்க வைக்கிற ஒரு உச்சக்கட்ட இறையியல் கருத்து.
ஆமா, சகலத்திலும் சகலம். இது வெறும் வார்த்தை இல்ல. அதோட அர்த்தம் என்னவா இருக்கும்னு யோசிக்க வைக்குது. அதனாலதான் உங்களுக்கான இறுதி சிந்தனை இது. இந்த இறையியல் பார்வைப்படி மீட்கப்பட்டவங்களுக்கு பாவத்தோட சாத்தியமே இல்லாத அந்த நித்தியமான புதிய படைப்புல கடவுள் சகலத்திலும் சகலமுமா இருப்பதுன்னா என்ன அர்த்தம்? நல்ல கேள்வி.
அது வெறுமனே எல்லா இடத்துலயும் இருக்கிறதுங்கிறத தாண்டி அந்த நிலைமையில உறவுகள் எப்படி இருக்கும், அனுபவங்கள் எப்படி இருக்கும், இருப்பு எப்படி இருக்கும், இந்த குறிப்பிட்ட இறையியல் பார்வை உங்க வாழ்க்கையோட நோக்கம், நித்தியத்தை பத்தின உங்க புரிதல், கடவுளோட உங்க உறவு, இதையெல்லாம் எப்படி பாதிக்கலாம் அல்லது எப்படி வடிவமைக்கலாம், இத பத்தி நீங்க ஆழமா சிந்திச்சு பாருங்க.